இல்ல
வீடியோ எடுக்கக்கூடாது. ஏன் வீடியோ எடுக்கிறீங்க பேசிட்டு இருக்கும்போது?
ஏய், ஏன் ட்ரெஸ் நான் என்னப்பா உனக்கு அரையும் குறையுமா இருக்கு?
அப்புறம் இவங்கள சொல்றாங்க.
ஆல்ரெடி இங்க ரெண்டு மூணு பஞ்சாயத்து அப்படி நடந்துருச்சு.
அதுக்கு நீங்க வர்றவங்கள எப்படிங்க இப்படி பப்ளிக்?
இது பப்ளிக் மார்க்கெட், வர்றவங்க கொஞ்சம் டீசெண்டா வரணும்னு எதிர்பார்க்கறேன், அவ்வளவுதான்.
லிஸ்ட் வச்சிருக்கீங்களா?
இல்ல, நீங்க Dress என்னென்ன போடணும் பூ மார்க்கெட்ல வெளிய ஒட்டிருங்க.
லிஸ்ட்ல வச்சு முன்னாடி வச்சிருக்கீங்களா?
நான் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல சொல்லி ஆர்டர் கொடுக்க சொல்லிடுறேன்.
சமூகத்தில் நடக்கின்ற பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு பெண்கள் அணிகின்ற உடைதான் காரணம் என்று பழமை விரும்பிகளால் நீண்ட காலமாக சொல்லப்படுகிறது. அப்படியென்றால் நான்கு வயது சிறுமிக்கு நிகழும் பாலியல் குற்றத்திற்கும் எழுபது வயது மூதாட்டிக்கு எதிராக நிகழ்த்தப்படும் அத்துமீறலுக்கும் என்ன காரணம் என்று கேள்வி எழுப்பும் எதிர்த்தரப்பினர், ஆண்களின் பார்வை சரியாக இருந்தாலே பெண்களின் உடை குறித்த விமர்சனங்கள் எழாது என்கிறார்கள். ஆண்கள் எப்படி தங்களுக்கு பிடித்த ஆடைகளை அணிகிறார்களோ அதே போல பெண்களும் தங்களுக்கு பிடித்த வசதியான ஆடைகளை உடுத்த முழு உரிமை உண்டு என்று சுட்டிக்காட்டும் பெண்ணிய சிந்தனையாளர்கள், பெண்களிடம் அவர்களின் உடை குறித்து விமர்சித்து பேசினால் அது ஈவ்டீசிங் குற்றமாகும் என்கிறார்கள். அந்த வகையில் ஸ்லீவ்லெஸ் உடை அணிந்து சென்ற மாணவி ஒருவரை கோவை பூ மார்க்கெட்டில் ஒரு கும்பலே சேர்ந்து உடை குறித்து வாக்குவாதம் செய்து விரட்டி விட்டிருக்கும் சம்பவம் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது.
போட்டு வரீங்களா? வரீங்களா ஷால் போட்டு? Should I call the advocate now? நான் சீனியர் அட்வொகேட் கால் பண்ணிட்டா?
இந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க?
வாங்க போலாம்.
உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா இந்த மாதிரி அசம்பாவிதம் யாராச்சும் வந்து?
அசம்பாவிதமே நடந்திருக்கா?
ஆனா இப்ப கோர்ட்ல ஏதாவது இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணா என்ன சொல்றது?
நான் பண்ணுவேன் ப்ரோ.
நான் இவங்க பண்ணுவாங்க.
இங்க பாருங்க, வர போறவங்க கிட்ட முதல்ல இப்படிலாம் பேச நிப்பாட்டுங்க.
ஓகே, நான் அது உங்களுக்கு
அவங்க அவங்க Dress அவங்க அவங்க உரிமை, ஓகேயா? உங்களை யாரும் ஒண்ணு பண்ண போறது இல்ல. நீங்க எல்லாம் ஒழுக்கமா இருந்தா போதும். ரேண்டமா ஒருத்தவங்க வர்றவங்க கிட்ட இப்படி பேசுவீங்களா? நான் நான் போட்டிருக்க Dress அரையும் குறையுமா இருக்கா, எப்படி உள்ள வரலாம் நீங்க இதை போட்டுட்டுன்னு கேக்குறாரு.
நான் இந்த Dress இந்த Dress அரைக்குறைனா வேற எந்த Dress வேற எந்த Dress போடுறதுண்ணா? நீங்க ஒரு ஏதாவது லிஸ்ட் வச்சிருக்கீங்களா?
இல்ல, நீங்க Dress என்னென்ன போடணும் பூ மார்க்கெட்ல வெளிய ஒட்டிருங்க.
லிஸ்ட்ல வச்சு முன்னாடி வச்சிருக்கீங்களா?
நான் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல சொல்லி ஆர்டர் கொடுக்க சொல்லிடுறேன்.
கோவையை சேர்ந்த பறை இசை கலைஞரான சட்டக்கல்லூரி மாணவி ஜனனி என்பவர் ஸ்லீவ்லெஸ் டாப் அணிந்திருந்த நிலையில் ஆர் எஸ் புரம் பூ மார்க்கெட்டுக்கு பூ வாங்க சென்றார். அப்போது பூ மார்க்கெட்டில் வெள்ளை சட்டை அணிந்து அமர்ந்திருந்த இளைஞர் ஒருவர், ஏம்மா இப்படி அரையும் குறையுமா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வந்திருக்கிற, கூட்டத்துல யாராவது ஏதாவது பண்ணிட்டா எங்க மேல குத்தம் சொல்வீங்க என்று சப்தம் போட்டுள்ளார். அதற்கு பூ மார்க்கெட்டுக்கு வருபவர்கள் இந்த ட்ரெஸ் தான் போடணும் அப்படிங்கிற விதி ஏதாவது இருக்கா? யாரு பூ மார்க்கெட் ஓனரு, வர சொல்லுங்க, அவர்கிட்டயே கேட்கலாம் என்று ஜனனி கேள்விகளால் திருப்பி அடித்தார்.
யாரோடது பூ மார்க்கெட்?
இல்ல,
ஏய், என் ட்ரெஸ் நான் என்னப்பா உனக்கு அரைகுறையுமா இருக்கு?
அப்புறம் இவங்கள சொல்றேன்,
உங்க Dress அரையும் குறையுமா இருக்கிறத பாருங்க என்று மீண்டும் அவர் திருப்பிச் சொன்னதால், நீங்க சட்டைக்குள்ள போட்டிருக்கிற பனியன் வெளியே தெரியுது, முதல்ல ஷால் போட்டுக்கங்க என்று ஜனனி வியாபாரியை பார்த்து கூறியதால் வாக்குவாதம் வலுத்தது.
நீ போட்டது பனியனும் தான்ப்பா எனக்கு தெரியுது. என்ன பண்ணலாம்? ஷால் போட்டு வரீங்களா? வரீங்களா ஷால் போட்டு?
அந்த இளைஞருக்கு ஆதரவாக வந்த பெரியவர் ஒருவரும் அந்த பெண் உடுத்தியிருந்த ஆடையை குற்றம் சொல்லி சப்தம் போட்டார். அதற்கு அந்த பெண், வழக்கறிஞரை வரச் சொல்லுங்க, நீங்கள் சொல்வது சரியா இல்லையா என்று கேட்டு விடுவோம் என்று நிதானமாக கேள்வி எழுப்பினார்.
Should I call the advocate now? நான் சீனியர் அட்வொகேட் கால் பண்ணிட்டா?
ஆல்ரெடி இங்க ரெண்டு மூணு பஞ்சாயத்து அப்படி நடந்துருச்சு.
அதுக்கு நீங்க வர்றவங்கள எப்படிங்க இப்படி சொல்லுவீங்க? ரேண்டமா ஒருத்தங்க வர்றவங்க கிட்ட இப்படி பேசுவீங்களா? நான் நான் போட்டிருக்க ட்ரெஸ் எப்படி உள்ள வரலாம் நீங்க இத போட்டுட்டு கேக்குறாரு.
இந்த Dress அரைக்குறைனா வேற எந்த ட்ரெஸ் வேற எந்த ட்ரெஸ் போடுறது? நீங்க ஒரு ஏதாவது லிஸ்ட் வச்சிருக்கீங்களா?
இல்ல, நீங்க Dress என்னென்ன போடணும் பூ மார்க்கெட்ல வெளிய ஒட்டிருங்க.
லிஸ்ட்ல வச்சு முன்னாடி வச்சிருக்கீங்களா?
நான் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல சொல்லி ஆர்டர் கொடுக்க சொல்லிடுறேன்.
அம்மா, நீங்க எங்கேயோ வாங்குங்க, இது பப்ளிக் மார்க்கெட்டு. வர்றவங்க கொஞ்சம் டீசெண்டா வரணும்னு எதிர்பார்க்கறேன், அவ்வளவுதான்.
பப்ளிக்
மத்தபடி யாராவது ஏதாவது பண்ணிட்டா மார்க்கெட் யாரு
இல்ல, நீங்க யாரெல்லாம் சொல்றீங்களோ நீங்க பேசுங்க, ஓகே? வேணா ஒரு சைன் போட்டு பெட்டிஷன் போட்டு கொடுக்குறீங்களா?
நீ?
பொது உடைமை, ஓகேவா?
ஆமா, அது எங்களுக்கு
இப்படிதான் வரணும், இவங்க இவங்க தான் வரணும்லாம் கிடையாது. இப்ப என் ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சல்?
சரி விட்டுரு. சரி, நீங்க எப்படி வேணாலும் வாங்க, விட்டுருங்க. நீங்க எப்படி வேணாலும் போங்க, அவ்வளவுதான். உங்களுக்கே அக்கறை இல்லை, எங்களுக்கு என்ன?
இந்த வாக்குவாதங்களை அந்த பெண்ணுடன் சென்ற இளைஞர் வீடியோ எடுத்த நிலையில் வியாபாரிகள் சிலர் ஒன்று கூடி அவரை அடிப்பது போன்று முண்டிக்கொண்டு வந்தனர். அந்த பெண்ணையும் அவருடன் வந்த இளைஞரையும் அங்கிருந்து சப்தம் போட்டு விரட்டியதாக கூறப்படுகிறது. பூ மார்க்கெட்டில் தங்களை அச்சுறுத்தியவர்கள் மீது காவல் நிலையத்தில் ஜனனி புகார் அளித்தார். அதில் தன்னை மாணவி என்றும் பூ வாங்கச் சென்ற இடத்தில் தான் உடுத்தியிருந்த ஆடையை பற்றியும் தன்னையும் இழிவாக பேசி தாக்க வந்ததாக கூறியிருந்தார்.
ரேண்டமாக உள்ளே போனதா பூ மார்க்கெட்டுக்குள்ளே போனோம். போய் ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட்குள்ளேயே அங்கே ஒரு வெள்ளை சட்டை அணிஞ்சிட்டு உட்காந்துட்டு இருந்த ஒரு தோழர் வந்து என்ன சொன்னார், நான் வந் அரையும் குறையுமா இப்படிலாம் ட்ரெஸ் பண்ணிட்டு இங்கே வராதிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நான் வந்து ஒரு சுடிதார் போட்டிருந்தேன், ஸ்லீவ்லெஸ்ஸு. ஸோ அவர் சொன்ன அரையும் குறையும் வந்து என்னோடய ரெண்டு கை. வீடியோ எடுங்க தோழர், நான் என் கூட இருந்த ஆண் தோழரை சொன்னேன். அதை சொன்ன உடனே எடுறா வீடியோவை, நாங்களாம் வீடியோ எடுப்போண்டான்னு அப்போ கூட்டினது தான் நீங்கள் அந்த காணொலியில் பார்த்துருப்பீங்க. சுத்தமாக அப்படியே எங்களை தள்ளிட்டே வந்து கடையில் போய் நாங்கள் இடிக்கிற அளவுக்கு வந்து கூடி அவங்க வந்து என் மேலே கை வைக்கல தவிர அடிக்கிறதுக்கான எல்லா பொட்டன்ஷியலும் அவங்க கிட்ட இருந்துச்சு. அதுக்கு மேலே நாங்கள் பூ மார்க்கெட் விட்டு வெளியே தள்ளி விட்டானுங்க. வெளியே தள்ளி விட்டு நீ யாரை வேணால் கூட்டிகிட்டு வா பார்த்துக்கலாம், ஆபாச வார்த்தைகள் வேறு பேசுகிறாரு அவர். நீ வீடியோ எடு, என்ன பண்ண முடியுமோ பண்ணு, கத்துங்கடான்னு ஒன்று இவங்கெல்லாம் கத்துறாங்க. இவர் ஏதோ டீம் லீடர் மாதிரியும் இவங்க வந்து இதை போட்ட மாதிரியும் இந்த கூட்டத்தை கூட்டின மாதிரியும் இதெல்லாம் எல்லாத்துக்கிட்டையும் ஒரு ஒருத்தராக நான் நின்று பொறுமையாக பேர் கேட்டேன். பேர் சொல்லுங்கள் தோழர், பேர் சொல்லுங்கள் தோழர்னு. ஒருத்தர் சொன்னார், நான் அசோசியேஷன்லேருந்து வரேன் அப்படின்னாரு. சரி தோழர், நான் அட்வொகேட்டு, நீங்கள் பேர் சொல்லுங்கள் தோழர், பேசிக்கலாம் அப்படின்னு. முடியாது, முடி ஒருத்தனும் பேர் சொல்ல வ விருப்பமே படலை. கடைசியாக பேசின தோழர் பேர் சொல்லலை. கடைசியாக எங்களை பூ மார்க்கெட்டு வெளியே தள்ளினாங்க. அப்போ நான் வந்து ஓகே, நான் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அவங்க கை வைக்கலை, ஆனால் அடிக்கிறதுக்கான எல்லா பொட்டன்ஷியலையுமே சுற்றி இருந்துச்சு. ஒரு பொண்ணை சுற்றி ஒரு இருபது பதினஞ்சு இருபது ஆண்கள் சுற்றி கூடும்போது அங்கிருந்த பெரியவங்களும் சரி, குழந்தைங்களும் சரி, பெண்கள் ஆண்கள் யாருமே வந்து குறுக்க நின்று நான் பண்ணுறது சரியோ தப்போ, இது மாதிரி நீ இப்போ பொது இடத்துல பண்ணக்கூடாது அப்படின்னு தடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. இதுதான் தோழர் அங்கே நடந்துச்சு.
அதே நேரத்தில் பூ வியாபாரிகள் கூறும்போது அந்த பெண் ரீல்ஸ் எடுக்க வந்ததாகவும் நவராத்திரி நேரம் என்பதால் கூட்டம் அதிகமாக இருக்கும் என்றுதான் கூறினோம், அந்த பெண்ணின் ஆடை குறித்து பேசவில்லை என்றும் பேசியதை மறுத்து அந்தர் பல்டி அடித்தனர்.
ரீல்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தார். அப்போ முன்னாடி இருக்கிற வியாபாரி, நீங்கள் ரீல்ஸ் எல்லாம் எடுக்காதீங்க, அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு வேணா இருந்தால் அது அவங்க சுதந்திரம், அவங்களோட கலாச்சாரம் சுதந்திரம், அதை நம்ம அப்செக்ஷன் பண்ண மாட்டோம், தேவையும் இல்லை எங்களுக்கு. இந்த குழு வச்ச காரணத்தினால இந்த பத்து நாளைக்கு வந்து மார்க்கெட் ரைஸாக இருந்தது. இந்த நேரத்தில் அவர் ரீல்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தால் அப்போ நாங்கள் அப்செக்ஷன் பண்ணது என்ன தப்பு? அரைகுறை ஆடுறதுக்கு நாங்கள் பேச கிடையாது. அந்த அம்மா நான் போட்டுக்கிட்ட என்ன தப்புன்னு அந்த அம்மா தான் காமிச்சிருந்தாங்க. எங்களுக்கு அவசியம் இல்லை, நீங்கள் ரீல்ஸ் வராதீங்க, இதுதான் எங்களுடைய அப்செக்ஷன் பண்ணோம். இங்கே எடுக்காதீங்க, வெளியே போயிருங்க.
இல்லை, நாங்கள் அந்த வீடியோவிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா
நீங்கள் வீடியோவில் தெரியும் எல்லாரும் சத்தம் போட்டது எல்லாமே வந்து ரீல்ஸ் எடுக்கான்னு தான். இந்த அம்மாவே கருது கூட்டி இப்போ நாங்கள் இவங்க யூடியூபர் சம்பாதிக்கிற வழியை பார்க்குறாங்கன்னு நினைக்கிறோம். நாங்கள் நாங்கள் வியாபாரி அப்படித்தானே கருத முடியும். எங்களுக்கு லேடிஸ் வியாபாரம் தான் மெயின். எங்களுடைய இப்போ வந்து இந்த இந்த இதனால் இப்போ இந்த எல்லா இதுலேயும் போட்டு இருக்கும்போது எங்கள் நாங்கள் பூரா பாதித்து மன உளைச்சல் இருக்கோம். எங்களால் ஏதாவது ஒரு ஆர்எஸ்புரம் ஸ்டேஷன்லையோ கமிஷன் ஆஃபீஸ்லையோ எங்கள் அசோசியேஷன் பற்றியோ எங்கள் மார்க்கெட் பற்றியோ ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தால் இவங்க சொல்கிறதுக்கு நான் கட்டுப்பட்டுக்கிறோம். எதுவுமே இல்லாமல் இப்போ புதுசாக ஒரு இது வந்ததுன்னா என்ன அர்த்தம்? இவங்க யாருன்னு எங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி இதுக்கு முன்னே வந்ததும் இல்லை.
வந்து என்ன பேசுகிறோன்னா, ஏம்மா நீங்கள் இந்த மாதிரி பேச வர்றது கரெக்டு, என்ன தப்பு? நீங்கள் பப்ளிக்கில் வந்து ரீசெண்டாக வரணும்னா நாங்கள் எதிர்பார்க்கறது ஏதாவது தப்பா? நீங்கள் அப்படி வரக்கூடாது இல்லை அப்படின்னு தான் சொன்னோம். இதுக்கு வந்து அவர் வேற ஒருத்தர்கிட்ட யூடியூப்காரர்கிட்ட கொடுத்து அவர் எங்களை ஒருமையில் பேசி அசிங்கப்படுத்துறாரு. இது எங்களுக்கு மன உளைச்சலாக இருக்குது. இப்போ எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த நியூஸ் பரவி இருக்கு.
இந்த மார்க்கெட்டில் யாருங்க எம்எஸ்டி யாருங்க? இதெல்லாம் வந்து அந்த அம்மா பல்கராக தேவையில்லாமலாம் பேசுகிறாங்க.
நீ அவையில கூப்பிடுங்க, இவையில கூப்பிடுங்க.
அவங்களுக்கு போய் யார் மார்க்கெட்டு, உங்களுக்கு என்ன ரூல்ஸ் இருக்குன்னு கேட்குறதுக்கு ஒரு யூடியூபர் வந்து அவர் இருந்தவங்க அவங்க எங்களை வந்து மிரட்டுறாங்கன்னா எங்களுக்கு யார் பாதுகாப்பு?
பெண்கள் எந்த உடை அணிய வேண்டும் என்று பூ மார்க்கெட்டில் வைத்து வியாபாரிகள் அட்ராசிட்டி செய்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரித்து வருகிறார்கள்.
நம் வீட்டு பெண்களே உடை விஷயத்தில் தங்கள் விருப்பத்தின் பேரில் நடந்து கொள்ளும் நிலையில் பூ வாங்க வந்த பெண்ணுக்கு புத்தி சொல்வதாக நினைத்து பூ வியாபாரிகள் கும்பலாக ஈவ்டீசிங் வழக்கில் சிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே சட்ட நடவடிக்கையில் இருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள சம்பவத்தில் தொடர்புள்ள நபர்கள் தாங்கள் சார்ந்துள்ள பல்வேறு அரசியல் கட்சிகளிடம் ஆதரவை கோரியுள்ளதாக கூறப்படுகிறது. அக்கறையில் செய்தாலும் ஆதங்கத்தில் செய்தாலும் குற்றம் கேடு தரும். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.